குடியரசு தின விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு பயனாளிகளுக்கு சுமார் ஒரு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கியதுடன் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தில் சிறப்பாக பணிபுரிந்த எழுபத்தி ஒன்பது காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினருக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். நாட்டின் குடியரசு தின விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டதுடன் சமாதான புறா, மூவர்ண பலூன்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உடன் இணைந்து பறக்கவிட்டார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர், ஊர்காவல் படையினர், தேசிய மாணவர் படை உள்ளிட்ட படையினரின் அணிவகுப்பு மரியாதையை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய மற்றும் மழை வெள்ளத்தில் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறை அதிகாரி மற்றும் காவலர்களுக்கு தமிழக முதல்வரின் பதக்கம் மற்றும் நற்சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் பயனாளிகளுக்கு ஒரு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதுடன் அனைத்து துறைகளிலும் சிறப்பாக பணியாற்றிய அரசு அலுவலர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் பள்ளி மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
காவல்துறை அணிவகுப்பை நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிடுகிறார்கள். சார்பாக நடைபெறக்கூடிய அணிவகுப்பை பார்வையிடுகிறார்கள் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திரு கோக பாலாஜி சரவணன் அவர்கள் அணிவகுப்பு மரியாதையை பார்வையிட்டு அதை ஏற்க உள்ளார்கள்.
சமாதான புறாவை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பறக்க விட்டு தூத்துக்குடி மாவட்டம் ஒரு சமாதானமான மகிழ்ச்சிகரமான மாவட்டம் என்று நிரூபித்து உள்ளார்கள். அதைத் தொடர்ந்து மூவர்ண பலூனை மூவர்ண பலூனை பறக்க விட்டு மகிழ்ச்சி பொங்க தூத்துக்குடி மாவட்டம் கொடிய காவல்துறை அணிவகுப்பு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரின் திரு எம் சக்திவே, தீயணைப்பு படைப்பிரிவு, ஃபயர் சர்வீஸ் கமாண்ட், தீயணைப்பு படை
Salute! Present! Up! One, two, three, four! Two, three, four! Red! Go! Up! One, two, three, four! Red will retire. About turn. One, two, three, four! Red will retire by the center. Quick march! Red! Three, four, two, three, one, two, three, four.
துறை அன்பு நெஞ்சங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பாக திருமதி எஸ் கௌசல்யா. திரு எஸ் ராஜமூர்த்தி, ஊர்காவல் படைப்பிரிவு திருமதி என் உலகம்மாள், பிளாட்டூன் கமாண்டர். தேசிய ஆர்மி திரு பி உச்சிமஹாலி, கேடட் கேப்டன். தேசிய மாணவர் படை கடற்படை பிரிவு கேடட் கேப்டன் வழங்கப்படுகிறது. அணியின் தலைமை வகித்து இன்றைய அணிவகுப்பை நேர்த்தி போலீஸ் திரு N Piramanayagam, women sub inspector of police Thirumathi S Kausalya, special sub inspector of police Thiru N Sakthivel Rajamoorthy, platoon commander captain Thiru cadet captain Akila Geetha. மீண்டும் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய இருக்கையில் அமர்ந்தால்தான் எங்களுடைய தொகுப்பாளரின் அந்த நிகழ்வுகள் தொகுத்து வழங்குவதற்கு ஏதுவாக இருக்கும். தயவு செய்து அன்பு இதயங்கள் அன்போடு உங்கள் கனிவோடு பணிவோடு பெருமையோடு
Middle party will advance. Right turn. Open alert. March. Right.
நான் எனக்கு ரெண்டு பாயிண்ட் தான். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் பதக்கங்களை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் தன்னுடைய பொற்கரங்களால்
தலைமை காவலர் மகேஷ்
வழங்கி வருகிறார்கள்.
தலைமை காவலர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.